அனைவருக்கும் வணக்கம். ஸோ அதாவது TNPSC, UPSC, SSC, RRB போன்ற பல்வேறு தேர்வுகளுக்கு மிக எளிமையான முறையில் ப்ரிப்பேர் பண்ணலாம். அதுக்கு நம்ம ஆட்சியர் கல்வி சார்பில் 3 நாள் இலவச பயிற்சி பற்ற வந்து கொடுக்குறோம். எங்கே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் அப்படிங்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து 3 நாள் பயிற்சி பற்ற வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதாவது இந்தியாவில் நடக்கக்கூடிய எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 293 தலைப்பின் கீழே நம்ம வந்து ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஸோ அந்த பிளானை வச்சு நம்ம வந்து 3 நாள் பயிற்சி வந்து கொடுக்குறோம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மத்திய லெவலில் UPSC, SSC, RRB இந்த மாதிரி சிஐஎஸ்ஆர் இந்த மாதிரி எக்கச்சக்கமான தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. வாரம் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு exam, 2 மாதம் 2 exam வந்து எழுதக்கூடிய சூழ்நிலைகள் வந்து இருக்கு. ஆனால் தமிழக லெவலில் tnpsc exam தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி நிலவக்கூடிய சூழ்நிலைகள் வந்து இருக்கு. ஸோ அதை எல்லாத்தையும் தாண்டி நீங்க சென்ட்ரல் லெவல்லையும் ஸ்டேட் லெவல்லையும் exam எழுதலாம் அப்படிங்கிறதுக்காக ஆட்சியர் கல்வி சார்பில் 293 தலைப்பின் கீழே நாம பயிற்சி வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதோட 3 நாள் பயிற்சி முழுக்க முழுக்க இலவசம் தான். உங்களுக்கு தங்கக்கூடிய இடமும் உண்ண உணவும் நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ நீங்க வந்து 3 நாள் பயிற்சி வந்து அங்கே நேரடியாக நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதில் நீங்கள் வந்து பங்கேற்கணும் அப்படின்னா கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் வந்து கொடுத்துருக்கேன். அதில் இருக்கக்கூடிய கூகுள் ஃபார்மை வந்து நிரப்புங்க. அப்படி இல்லாட்டி www.aachiyar.in இணையதளத்தில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இதில் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மொத்தமே 300 பேருக்கு தான் நமக்கு வந்து இடம் வந்திருக்கு. ஸோ அதனால் வர்றதா கன்ஃபார்மாக வர்றீங்க அப்படின்னா இன்னும் 2 நாளைக்குள்ள வியாழக்கிழமைக்குள்ள ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. டிசம்பர் 23, 24, 25 3 தினங்கள் வந்து நடக்குது. ஸோ இந்த பயிற்சியை நீங்கள் வந்து பெற்றுக்கிட்டீங்க அப்படின்னா எந்தவித கோச்சிங் சென்டருக்கும் நீங்கள் போக தேவை கிடையாது. கல்விக்காக ஒரு ரூபா கூட வந்து செலவழிக்காம 293 தலைப்பின் கீழே பக்காவா ஸ்டடி மெட்டீரியலோட மாதிரி தேர்வுகளோட நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஸோ அதற்கான வழிகாட்டல் தஞ்சாவூர்ல நம்ம வந்து கொடுக்குறோம். வரக்கூடிய டிசம்பர் 23, 24, 25. ஸோ வெளியூர்ல இருந்து ரொம்ப தூரமாக வர்றவங்களுக்கு ஆண் பெண் இரு பாலாளர்களுக்கும் நம்ம வந்து தங்குறதுக்கு சேஃபான இடமும் வந்து கொடுக்குறோம். ஸோ ரொம்ப தூரமாக வந்து ட்ராவல் பண்ணி வரவங்க ஸோ அங்கேயே தங்கி நீங்கள் வந்து 3 நாள் இந்த பயிற்சியை வந்து எடுத்துக்கலாம். இந்த பயிற்சி எடுக்கிறது மூலமாக TNPSC, UPSC, SSC, RRB entire எக்ஸாமையும் ஒரே பாத்தில் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான வழிகாட்டல் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் இந்த பயிற்சியை நீங்கள் எல்லோரும் சிறப்பான முறையில் வந்து பயன்படுத்திக்கோங்க. கும்பகோணம், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் இந்த பகுதியில் இருக்கிறவங்க உங்களுடைய நண்பர்களுக்கும் முகநூல் பக்கமாக இருக்கட்டும், வாட்ஸ்அப் குழுவாக வந்து இருக்கட்டும், அதில் நீங்கள் வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த ஈவெண்ட் மிகப்பெரிய லெவலில் வெற்றியடைய நீங்கள் வந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும். ஸோ அனைவருக்கும் இலவசமாக தரமாக கல்வி வந்து போய் சேரணும். ஸோ அதற்காக ஆட்சியர் கல்வி தொடர்ந்து எஃபோர்ட் போட்டுட்டு வந்திருக்கு. ஸோ அதற்கு உங்களுடைய ஆதரவை வந்து தாருங்க. ஸோ இந்த 3 நாள் பயிற்சியில் நீங்கள் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. உங்களுடைய லைஃபே சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு ஈவெண்ட்டாக இருக்கும்.
ஸோ அதில் இப்போ முன்பதிவு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பண்ணணும். ஏன்னா கடைசி நேரத்தில் நிறையா பேர் வந்து வந்துட்டாங்க அப்படின்னா சமாளிக்க முடியாது. அதனால் அந்த கீழே கூகுள் ஃபார்மில் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நம்ம ஆட்சியர் கல்வியோட நம்பர் 95009500399399 670 இந்த எண்ணுக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மூலமாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு தகவல் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் இந்த பயிற்சியை நீங்கள் சிறப்பாக பெறுங்க, மாபெரும் வெற்றி பெறுங்க. வாழ்த்துக்கள்.